Hi friends, idli தோசைக்கு சாம்பார் இல்லைன்னு கவலைப்படாதீங்க. இந்த பூண்டு மிளகா பொடியே போதும். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு ஹீட் பண்ணிக்கலாம். பேன் ஹீட் ஆனதும் 2 குழிக்கரண்டி அளவு எண்ணெய் போட்டுக்கலாம். ஒரு முழு பூண்டை தட்டி நம்ம இந்த எண்ணெயில் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் ரொம்ப ஹீட் ஆகணும்னு அவசியம் இல்லை. ஹீட்டை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இந்த பூண்டை கோல்டன் ஃப்ரை வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்லோ ஃப்ளேமில் இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். அப்பப்போ இந்த பூண்டை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் ஈவனாக கோல்டன் ஃப்ரை ஆகும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அது கலர் சேஞ்ச் ஆகிட்டே வரும். கடைசியாக பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ பாருங்கள், பூண்டு கோல்டன் ஃப்ரை ஆகிடுச்சி. அடுத்ததாக ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு தான் அடுத்த ப்ராசஸ்க்கு போகணும். இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இதில் நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். இதில் எண்ணெய்க்கு ஏற்ற அளவு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து மிளகா தனியாக ரெண்டும் மிக்ஸ் பண்ணி ஈக்குவல் போர்ஷனில் அரைச்ச மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். நான் வந்து 6 டேபிள் ஸ்பூன் போல் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் போல் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கிறேன். இந்த எண்ணெயை ஆற விட்டுட்டு நீங்கள் இந்த மசாலா போடக்கூடாது. ஸ்டவ் ஆஃப் பண்ண உடனே இந்த மசாலாவை ஆட் பண்ணிடணும். இப்போ மசாலாலாம் ஆட் பண்ணிட்டோம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த எண்ணெயோட சூட்லேயே அந்த மசாலாவோட ஸ்மெல்லெல்லாம் போயிடும். அந்த நுரைச்சிட்டு வரும். அதை கொஞ்ச நேரம் அப்படியே விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சூட்லேயே அப்படியே நுரைச்சிட்டு வரும். ஸோ இதை அப்படியே விட்டிங்கன்னா அந்த மசாலாலாம் ஃப்ரை ஆகிடும். ஸோ இப்போ நம்மளோட எண்ணெய் மிளகா பொடி ரெடி. இந்த எண்ணெய் மிளகா பொடியை நீங்கள் இட்லி, தோசை, சாதம் எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பூண்டு மிளகா பொடி ஆறுனதும் ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். எதுவுமே ஆகாது. இன்னும் நிறைய நியூ டிஷ்ஷஸ் காத்துட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை உணவு டாக்கீஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.